திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சர்க்குணநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி ஐம்பத்தாறாவது திருப்பதிகம் திருஇடும்பாவனம். திருமுறை ஒன்று பதினேழாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வேதாரண்யத்திலிருந்து முத்துப்பேட்டை செல்லும் வழியிலே இருக்கக்கூடிய திருக்கோவில்தான் இடும்பன் வழிபட்டதினாலே திருஇடும்பாவனம் என்று பெயர் பெற்றது. ரொம்ப அற்புதமான பேர் பாருங்க. சுவாமிக்கு சர்க்குண ஈஸ்வரர், சர்க்குணநாதர், சர்க்குணம்னு நிறைய பேர் வைக்கிறாங்க. அது சிவபெருமானுடைய இந்த இடும்பாவனத்து உரை பெருமானுடைய திருநாமம். அது சுவாமி வந்து நல்ல ஒரு அழகிய திருமேனி, ஒரு ஓரடி உயரம் இருந்தால் அந்த லிங்க திருமேனி இருக்கும். அந்த அமைப்பில் கருவறையிலே ரொம்ப அழகாக அருளக்கூடிய பெருமான் சம்பந்த பெருமான் பாடல் பெற்ற திருப்பதி. இந்த பதியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டிலும் குன்றில் குன்றில் அப்படின்னு ஒரு ஊரை குறிக்கிறாங்க ஐயா. அதனுடைய விடையை பதினோராவது பாடலில் தெளிவுபடுத்துகிறாங்க. அது என்ன, குன்றலூரில் அப்படின்னு. அந்த குன்றலூர் அப்படிங்கிற ஊர் தான் ஊராக இருந்திருக்கு. கோவிலுடைய திருநாமம் தான் இடும்பாவனம். இப்போ எப்படி மயிலாப்பூர் அப்படி இருக்குது, கபாலீச்சரம் அப்படி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி அமைப்பில் ஊருடைய பெயரையும் சொல்லி திருக்கோவிலினுடைய திருநாமத்தையும் சொல்லி அற்புதமாக இந்த பதிகத்தை பாடியிருக்காங்க ஐயா. மனமார்தரு மடவாரொடு மகிழ் மைந்தர்கள் மலர் தூய் தனமார்தரு. ரொம்ப மனதில் ஒன்றி ஒரு ஆனந்தமாக விரும்பி ஆடவர்கள் எல்லாம் தங்களுடைய மனைவியாருடன் சென்று பெருமானுக்கு மலர்களை தூவி மிகப்பெரிய செல்வங்களை பெறக்கூடிய ஒரு தலம் இது. சங்க கடல் வங்கத்திரள் உந்தி, அது என்ன சங்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய கடல், அந்த திரை, அந்த எப்படி பண்ணணும்னா வங்கம்னா படகு, படகுல போய் அப்படியே மரக்கலங்களை போய் அடிக்குமா அந்த அலை, அப்படிப்பட்ட இடம். சினமார்தரு திரள்வாள் ஈற்று அரக்கன் மிகு குன்றில், இந்த குன்றில் இந்த ஊரிலே, இந்த குன்றை ஊர். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு தடவை சொல்லிட்டோம்னா நமக்கு எல்லாமே இந்த குன்றில் வர்றதெல்லாம் குன்றலூர் அந்த ஊரை குறிக்கிறது. அந்த ரொம்ப கோபக்கார ஒரு அப்படி இப்போ யார் இடும்பனு, அது அந்த ஒரு பல்லு வந்து இப்படி வாள் போல இருக்குமா, பெரும் திரளுடைய அந்த அரக்கன்னா இடும்பன். அவர் வழிபட்ட இடம். ஏன்னா மாதவர் இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே, இதுதான். அப்ப இங்கிருந்தே பாடுறாரு. இப்ப திருப்பூவனம் அதோ அப்படின்னு சொல்றாங்க. உண்ணாமலை உமையாரோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்தன அறிவித்திரள் மணலை முளவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணமருமே.
இந்த பதிகத்தை படித்தது எங்கன்னா அரையணி நல்லூர்லேருந்து பாடுறார் ஐயா. அப்போ அந்த மாதிரி பதிகங்கள்லாம் தொலைவில் இருந்து பாடியம், திருப்புவனம் பதிகம் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா தொலைவிலே இருந்து பாடிய பாடிய பதிகங்கள்ன்றது அந்த பதிக அமைப்பிலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதுவே அப்படின்னு சொன்னால் அங்கிருந்து பாடப்பெற்ற பாடல் இது. மலையார் தரு மடவாள் ஒரு பாகம் மகிழ்வு எய்தி இமவான் மகள் யாரு பர்வதவர்தினி உமையை ஒரு பாகமாக மகிழ்வோடு வைத்து நிலையார் தரு நிமலன் வழி நிலவும் புகழொளி சேர் கலையார் தரு புலவோர் அவர் காவல் மிகு குன்றில். இப்ப கலைகளெல்லாம் நிரம்பி வழியக்கூடிய புலவர்கள் எல்லாம் இந்த இடத்திலே வந்து சேர்ந்து பெருமானை வழிபடக்கூடிய இடம். பெருமானுடைய புகழ் எப்படிப்பட்டதுன்னா அவர் விமலன் நிமலன், ஒரு மும்மலம் இல்லாதவர். வலினா புகழ், பெருமை. அந்த புகழையும் அந்த அவருடைய பெருமையும் சொல்லக்கூடிய புலவர்கள் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ஊரிலே இளையார் தரு பொழில் சூழ் தரும் இடும்பாவனம் இதுவே. இதில் இலைகளெல்லாம் அடர்ந்த சோலை சூழ்ந்த இடும்பாவனமாகும் இது. சீலம் மிகு சித்தத்தவர்கள், நல்ல ஒழுக்க சீலர்கள் வாழக்கூடிய அப்படிப்பட்ட சித்தத்திலே வைத்து வாழக்கூடியவர்கள். சிந்தித்து எழும் எந்தை ஞாலமிகு கடல் சூழ் தரும் உலகத்தவர், நல்ல சான்றோர்கள். அப்படிப்பட்ட பெருமானை எப்படிப்பட்ட என்ன என் தந்தையை இந்த உலகத்தில் ஞாலம்னு அந்த உலகத்தில் அந்த கடல் சூழ்தரக்கு இந்த உலகத்தில் சான்றோர்களாக வாழக்கூடியவர். நலமாறு கோலம் மிகு, நல்ல நற்குணம் உடைய கோலம் அழகிய உடையவர்களுக்கு. அந்த அழகுங்கிறது வந்து உடலால் மட்டுமல்ல, நல்ல ஒழுக்கத்தினாலும் வருவது. மலர் மென்முலை மடவார் மிகு குன்றில், இப்படிப்பட்ட அடியார்கள் எல்லாம் வழிபடக்கூடிய இடத்திலே உமையோடு ஒரு பாகமாக அல்லது நல்ல மகளிர்கள் எல்லாம் இந்த இடத்திலே வந்து சிவபெருமானை வழிபடக்கூடிய இடத்திலே ஏலம் கமல் பொழில் சூழ் தரும் இடும்பாவனம் இதுவே. நல்ல ஏலக்காய் வாசனைகள் நிறைந்திய சோலைகள் சூழ்ந்த இடும்பாவனம் இதுவாகும். பொழிலார்தரு குலை வாழைகள், இல்லை சோலைகளிலே குலை தள்ளக்கூடிய வாழை மரங்களும் எழிலார்த்திகள் போழ்தில், போழ்தினா இரவும் பகலும் ரெண்டும் தொழிலால் மிகு தொண்டர். தொழில்னா இங்கே தொண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா தொழில்னாலே தொண்டை குறிக்கிறது. அப்போ தொண்டை வந்து தொழிலாக்கிடக்கூடாது. அப்போ நம்ம தொழிலே தொண்டாக இருக்கிறது எவ்வளோ உயர்ந்தாதான் நாயன்மார்கள் வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா தொழிலையே தொண்டாக்கிட்டாங்க. தொண்டு மிகு தொண்டர், அவங்க தான் மிகுந்த தொண்டர்களே. அவர் தொழுது ஆடிய முன்றில் குழல் ஆர்தரு மலர் மென்முலை மடவார் மிகு குன்றில், இந்த ஊரிலே குன்றி ஊரிலே நல்ல மடவார்கள் மகளிரெல்லாம் வந்து பெருமானுடைய திருமுன்று நல்லா ஆடி பாடியும் தொழுது எழிலார் தரும் இறைவர்க்கு இடம், மிக அழகான எம்பெருமான் இருக்கக்கூடிய இடம் இடும்பாவனம் இதுவே.
பந்தார் விரல் உமையாள், பந்து போன்ற மென்மையான விரல் உடைய உமையவள் ஒரு பங்கா. கங்கை முடிமேல் செந்தாமரை மலர் மல்கிய சென் செழுநீர் வயல் கரை மேல், கங்கையை திருமுடியில் வைத்திருக்க பெருமானே, உனது ஊர் எப்படி இருக்கும் இடும்பாவனம்? தாமரைகள் எல்லாம் நிறைந்து நல்ல செழுநீர் வயல், நல்ல நீர் நிரம்பிய வயல்களினுடைய கரை மேலே கொந்தார் மலர் புன்னை மகிழ் குரவம் கமல் குன்றில், குன்றில் இந்த ஊரிலே, குன்றையூரிலே என்னென்ன புன்னை மரம், மகிழ மரம், குரவ மரம் இதெல்லாம் பூத்து குலுங்குதான். எந்தாய் என இருந்தான் இடம் இடும்பாவனம். இப்படி பெருமானேன்னு போற்றி வழிபட வழிபடக்கூடிய அன்பர்கள் இருக்கக்கூடிய இடம்தான் இடும்பாவனமாகும். என் தாய் என் அப்பா என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா அப்படி பாடுறாங்க. நெறி நீர்மையர், நல்லா தவசீலர்கள். நெறியில ஒரு நின்னாங்கன்னா அப்படியே நிற்பாங்க. வெறும் வாய் ஒன்று சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று இல்லை, ரெண்டுமே ஒன்றாக இருக்கும். அதான் நெறியாக வாழக்கூடியவர்கள். நீள் வானவர், நம்முடைய வானத்தில் இருக்கக்கூடிய வானவர்களும் நினைவும் நினைவாகி அவங்களுக்கெல்லாம் தியான பொருளாகி அறிநீர்மையில் எய்தும் அவர்க்கு அறிவும் அறிவும் அருளி, அறியும் அறிவு, அதான் தன்னை அறியும் அறிவு. சிவம் வந்து தன் உள்ளிருந்து தன்னை அறிதலை தானே செய்கிறது. அவன் நம்ம அறிவால் அவனை அறிய முடியாது. அந்த அறிநீர்மையில் அவனே கதின்னு இருக்கக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கை. குறி நீர்மை, இந்த குறிங்கிறது சிவலிங்கத்தை குறிக்கக்கூடிய குறி. அது ஒரு அடையாளம். நீள்நாகம் அணிந்த அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம். இது சேக்கிழார் வாக்கு. நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்தை எதை காட்டுதுன்னா பெருமானுடைய சிவபெருமானுடைய திருவுருவத்தை நினைப்பிக்குது. அப்படிப்பட்ட அருவுருவ நிலையில் இருக்கக்கூடிய குறிநீர்மையர். குணமார்தரு, அவன் என் குணத்தான். மனம் ஆறுதரு குன்றில், இந்த ஊரிலே மனம் நிகழ்ந்த மனம் வாசனை அடிக்கக்கூடிய அப்படிப்பட்ட சோலை சூழ்ந்த குன்றில் எரிநீர் வயல் புடை, எரினா மோதுது, அப்படியே போய் கலை கடலுடைய அலைகள் மோதக்கூடிய நீர், அல்லது நல்லா அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் வளமாக வயலிலே சேர்ந்து அடிக்கக்கூடிய புடை. ஏன்னா கடல் நீர் அடித்தா அது உப்பு கரிக்கும். இங்கே வயல்னு சொன்னதுனால நன்னீர்கள் அந்த கால் வயலெல்லாம் அப்படி வளமாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் இதுவே. நீர் ஏறிய திருமேனியர், நீர் ஏர் திருநீர் பூசின திருமேனி ஏறது, அப்படிப்பட்ட நீர் பூசின பெருமான். நிலவும் உலகு எல்லாம், எங்கும் எங்கும் நிலவும் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். பார்த்தீங்களா அந்த பாட்டை எப்படி அழகாக எடுத்திருக்கார் பாருங்க. எங்கும் நிலவி உலகெல்லாம் முடிக்கிறார் இல்லையா. நிலவும் உலகெல்லாம் பாறு ஏறிய படுவன் தலை கையில் அப்படியே அப்படியே அந்த அப்படியே அந்த பராந்துகள்லாம் அப்படியே பறக்குமா. அது எதுக்கு? இந்த தலையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் இதுவே காஞ்சி போனது, அதில் போய் என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. அந்த மண்டவோட இவர் எடுத்துக்கின்னு போகிறாரு, பழி வாங்க உணவு எடுக்க போகிறாரு. கூரேறிய மடவாள் ஒரு பாகம் மகிழ்வு, இதில் வேற உமையோர் பாகம் வேற வைத்து கொண்டு ஏறேறிய இறைவர்க்கிடம் இடும்பாவனம் இது. ஏறுனா காளையப்பர், அந்த பெருமான் வந்து காளையப்பரை வந்து இருக்கக்கூடிய பெருமான் இடும்பாவனம் இதுவே. தேரார்தரு திகர், தேரில் ஏறி வரக்கூடிய யாரு? ராவணன் தேரில் வரும். அது குபேரங்கிட்டேருந்து அடிச்சிட்டார் அவர். அப்புறம் தேரில் வராரு. அப்படிதான் அவர் சொல்றாரு, என்னது நான் வாள் எயிற்று, பல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா கூரிய வாள் போல இருக்கும். வாள் எயிற்று அரக்கன் ராவணன் சிவன் மலையை கைலாயத்தை ஓராது எடுத்து, கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேன்டான பாவம், அவன் உடம்பு அப்படி மாங்காய் மாதிரி வச்சிருக்கான். அப்படியே எடுத்தாரு. ஆர்த்தான் முடி ஒரு பகுதி அவை எரிதர, பத்து தலையும் தலை அப்படியே தலையை என்ன பண்றாரு சாமி எரித்து கூறார்தர் கொலை மா கொலை வாளோடு, இப்பதான் பெரிய சந்திரகாந்த் அந்த வாள் கொடுக்குறாராம். கூர்மையான வாளும் குணம், அவருக்கு நல்ல புத்தி கொடுக்குறார். அதான் சர்க்குணநாதர்னு பேர் சும்மா வைக்கல பாருங்க, குணம் கொடுக்குறார். நமக்கெல்லாம் குணம் வேணும் இல்லையா? குணம் இல்லைன்னா நம்ம குப்பையாயிடுவோமே. அப்போ பெருமான் எவ்வளோ நல்லவர் பாருங்க, குணமே கொடுக்குறார். குணமும் நாமமும் பேரும் வைக்கிறார், தீட்சா நாமம் கொடுக்குறார். யாருக்கு? ராவணனுக்கு. அப்ப பாருங்க, ராவணன் கொடுத்த ஏறார் தரும் இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே. ஏறுனா அழகு, அழகான பாலையாக நம்மப்பா சிவபெருமான். பொருளார் தரும் மறையோர், பொருள்னா மெய்ப்பொருள் உடைய அந்த மறையை ஓதக்கூடிய மறையோர்கள் புகழ் விருத்தர், புகழிலே பழையோன் முன்னோன், அதெல்லாம் ரொம்ப இதுலேயே ஊறி ஊறி பல பிறப்புகளா வேதங்களை சொல்வதும் சிவபெருமான வழிபடுமாவே இருக்கக்கூடிய அந்த பழையோர்கள் விருத்தர். பொலி மலி சீர் தெருள் தெருள் ஆறுதரு சிந்தையோடு, அப்படியே தெளிவான சிந்தையில் இருப்பாங்களாம். தெருவுல தெளிவு, தெளிவான சிந்தனை, சீர்னா பெருமை புகழுடைய தெளிவுடைய சிந்தையோடு சந்தம் நல்லா பாடுவாங்க. மலர் பல தூவி, நல்ல மலர்களை எல்லாம் தூவி துதிப்பார்கள். மருளார்தரு, அப்படி இருக்கக்கூடிய இந்த பதியிலே எப்படிப்பட்ட நம்ம அப்பன் மருளார்தரு மாயன். அது என்ன மாயன்னா திருமால். மருள்னா அப்படியே நடுக்கம், என்னடா இது, இது மயக்கம். அருளுக்கு எதிர் மருள். பெருமானோட கூடியிருப்பது அருள், பெருமானோட விலகி இருப்பது மருள். இருள் இது, அது ஒளி.
அப்படிப்பட்ட மாயன் அயன் பிரம்மனும் காணார் சுவாமி. மயல் எய்த அப்படியே மயங்கி போய் என்ன பண்றதுன்னு நிற்கிறாங்க. அப்ப இருளார் தரு கண்டத்தர் கண்டற்கு, கண்டத்தில் இருள் இருக்கிற என்ன அர்த்தம்? நஞ்சுண்ட கண்டன். இடம் இடும்பாவனம் இதுவே. தடுக்கை உடன் இடுக்கி, அந்த பனை ஓலை பாயை எடுத்து அப்படியே இந்த இந்த இதில் வச்சுக்குவாங்க, அக்கில் வச்சுக்கிட்டு போவாங்க. எங்கே போனாலும் அதை எடுத்துகிட்டு போவாங்க. தலை பறித்து தலையை வேற முடியெல்லாம் பிச்சுக்குவாங்க, ஏன்னா பேனு மலிச்சா செத்துரும்னு சொல்லிட்டு. அப்படியே சமன் நடப்பார். அவர்கள் தான் சமணர்கள். உடுக்கை பல துவர் கூரைகள், கூரைனா ஆடை. உண்மையில் சோறும் கூரையும் ஏத்தலாம், அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமி. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசின அதெல்லாம் பதிகம்னா பதிகம், அப்படியாப்பட்ட பதிகம். உடுக்கை பல தூவர், அந்த செந்நிற ஆடை செந்தூர ஆடை அணிஞ்சிருப்பாங்களே, உடம்பு இட்டு உழல்வாரும், உடம்புல போட்டிருக்கக்கூடிய உழல்தல் செய்யக்கூடிய பௌத்தர்களும். மடுக்கல் மலர் வயல் சேர், மடுன்றது நீர்நிலைகள்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய மடு. அப்படிப்பட்ட மலர்ல வயல்கள்லாம் சேர்ந்து அப்படி அப்படி ஒரே சென்னல்களும் மலிந்து இருக்கக்கூடிய நீர் மலர் கரைமேல் தாமரை உள்ளிட்ட பலவிதமான நீர் மலர்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பெருமான். இடுக்கண் பல களைவான் இடம், நம்முடைய துன்பங்களை எல்லாம் களைந்து இருக்கக்கூடிய பெருமான் அவர்தான் இடும்பாவனன். இதுவே அப்புறம் வீட்டிற்கூடிய இடமே இது. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகிறது. கொடியார் நெடுமாட குண்டலூரில், இங்கே தான் குண்டலூர்னு ஐயா சொல்றாரு பாருங்க, ஐடென்டிஃபிகேஷன். பழைய பேர் இந்த ஊருக்கு குண்டலூர். அதான் குண்டலூரில் கொடியார் நெடுமாடம், நல்ல உயர்ந்த வீடுகள்ல நல்ல கொடி பறக்குது. அப்படி கொடி கட்டி வாழ்ந்தான்னு சொல்லுவோம் பாருங்க, அப்படி வாழ்ந்தாங்க மக்கள். கரை கோல இடியார் கடல் அடி வீழ் தரும். அது என்ன பண்ணுமா, அந்த அலைகள் எல்லாம் கடல்ல இருக்கக்கூடிய அலைகள்லாம் போய் சுவாமியுடைய திருவடியில போய் தொம்பு தொப்புன்னு வழிபடுமா. என்ன பாருங்க, நம்ம சம்பந்தர் ஈக்குவல் எப்படி இருக்க பாருங்க. இடும்பாவனத்து இறை அப்படி பெருமான் திருவள்ளி அப்பன் சிவபெருமானை அடி ஆயும் அந்தனர். அந்த திருவடி இன்பத்தையே சிந்திக்கிறவங்க எப்படிதான் இருக்கணும்னு பார்க்கணுமே. சும்மாலாம் வருமா? சும்மா வருமா? இப்போ என்ன பண்ணணும்? ஒரே ஒரு சூட்சமம் மட்டும், இதை மட்டும் தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்ம இந்த பிறவியில் பாஸ். என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல உடல்ல இருந்து ஆரம்பிக்குதுங்க. உடலினுடைய சுகத்தை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ புலால் வந்து ரொம்ப ருசியாக இருக்குது. இது வந்து ஒரு இருபது முப்பது ஆண்டுக்கு முன்னால் சாப்பிட்ருக்கோம், முப்பது ஆண்டுக்கு மேலே. ஆனால் குருநாதன் வந்து இந்த உருளை மொத்தமாக காலி பண்ணிட்டான். அப்புறம் அது நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ ஏன்னா ரொம்ப நாள் சாப்பிடாதனால அது மேலே ஒரு வெறுப்பு, வெறுப்பு இல்லை, எல்லாம் உயிர் மேல் உள்ள அன்பு. ஐயோ எத்தனை உயிர் பலியாச்சோன்ற அன்பில் நமக்கு அது ஒரு பிடிக்காம போச்சு. இதுதான் ஆன்மீகத்தினுடைய முதல் படி. என்னைக்கு நம்முடைய, ஏன்னா உலகில் அத்தனை நிறைய பேர் சாப்பிட்றாங்கன்னா அதில் ஒரு ருசி. இப்போ காய்கறியில் ருசி வைக்காம, ருசி இருக்குது காய்கறியில், அது நமக்கு தெரியுது. ஆனால் அதிக பேர் சாப்பிட்றதுக்கு காரணம் அதில் அவர்கள் கண காணக்கூடிய இன்பம் அதிகம். அப்போ இறைவன் ஏன் இதை மாற்றி செய்திருக்கலாம் இல்லையா? அதான் முதல் தடைகள போட்டி. நல்லா கவனமாக கேட்கணும். முதல் தடைக்கள போட்டி எங்கே ஆரம்பிக்குதுன்னா நம்முடைய நாக்கில் ஆரம்பிக்குதுங்க. இந்த ஐம்புலங்களை ஒன்று ஒன்றா ஷடவுன் ஆச்சுன்னா தாங்க ஐம்புலன்களும் என்றைக்கு அப்பங்கடி காலடி. இதை நீங்கள் இனிமேல் ஃபில்லிங் the blanks. ஏன்னா இது ஒன்று ஒன்றே விளக்குனா விரசமாக இருக்கும். ஆனால் இது இதுதாங்க ரகசியம். நீங்கள் இதுக்கு மேலே ஒரு தத்துவத்தை நீங்கள் ஆய்ந்து ஆய்ந்து கண்டுபிடிக்கணும். ஆனால் இது ஐம்புலனுடைய வாசனையை நீக்கிறதுங்கிறது கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரே ஒரு நிமிஷம் அப்படி தொண்டைக்குள்ளே இறங்குறதுக்கு ஒரு உயிர் நம்மளை விட்டுட்டு அவர் உடல் விட்டு போகணுமா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த சிந்தனை இருந்தாலே போதுங்க. மற்றபடி அதை வெறுப்பில் சாப்பிடாம இருக்கவங்கெல்லாம் காலகாலத்தில் திரும்பவும் சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த உயிர் மேலே அன்பில் விடுறாங்க பாருங்க, அவங்க என்றைக்கும் நிலைவாக இருப்பாங்க. அப்போ இது முதல் படி என்ன அப்படின்னு சொன்னால் இது நாக்கு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கை வைக்கிறானேப்பா நம்ம வாழ்க்கையில், முதல்ல இவனை கட் பண்ணிடலாம் அப்படின்றது சிந்தனை தான் வரும். ஆனால் சத்தியத்தை தான் பேசணும் இல்லையா? இது எல்லாருக்கும் பொது. ஆக நாக்கில் ஆரம்பிக்குதுங்க. இனி ஒன்று ஒன்றா புலன்கள்லாம் நீங்கள் ஆய்வு செய்துக்கோங்க. ஆனால் முடிந்த முடிவான அந்த உணர்வு மட்டும் நான் அடியேன்னு சொல்லிடுறேன். ஏன்னா ஒழித்திட்டேன் மனை வாழ்க்கைங்கிறது நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய ஒரு வாக்கு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் தொடு உணர்வு. இதுதான் ஐம்புலன்களில் ஒன்று தொடு உணர்வு. அப்போ இந்த ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண்ங்கிற இனக்கவர்ச்சி இருக்கிற வரையிலும் இந்த உயிர் பிறந்துக்கிட்டே தான் இருக்கும். அவா என்ப எஞ்ஞான்றும் தவா பிறப்பென்னும் வித்து, ஆசைதான் பிறவிக்கு வித்து. ஆக இது என்னடா இது இது இப்படி சொல்லிட்டானே கடைசியிலடா, சத்தியங்க இந்த வழியில் போய் தாங்க ஆகணும். ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் நீங்கள் என்னென்னமோ சொன்னீங்களே அப்படின்னா எடுத்த உடனே சொன்னால் எல்லாம் ஓடி போயிடுவாங்க. எடுத்த உடனே ஐஏஎஸ் கிளாஸ் நடத்தினா என்ன ஆகும்? எல்கேஜி பையன் கேட்கவும் புரியவும் புரியாது. இனிமேல் இந்த வாத்தியார் முதல்ல ஸ்கூலையும் சேர்த்து முழிக்க போட்டுருவேன். அதுதான் பெரியவங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி வந்து இறுதியாக மெசேஜ் கொடுத்துருக்கான். அதனால் இது வேறு வழியே இல்லை. அப்போ இறைவன் நினச்சிக்கிட்டே இருக்கேன், சாமி கும்பிட்டுட்டே இருக்கேன், நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நம்ம கற்பகோடி ஆண்டுகள் நம்ம இதை தான் செய்ய முடியும்.
அதுலேருந்து ஒன்று ஒன்றா விடுபடணும். ஒன்று ஒன்றா ஒரே நேரத்தில் விடுபட முடியாது. ஆனால் ஒன்று ஒன்றா மனசுக்கு சொல்லிடணும், நீ இதுலேருந்து விடுபட்டதான். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல்லை. எந்த பொருளை எந்த பொருளை பற்றிலையோ அந்த பொருளால் அந்த பொருளால் உனக்கு துன்பம் இல்லை. எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ இன்பத்தை அடையணும். என்றும் இன்பம் பெருக இருக்கலாம்னா என்ன அர்த்தம்? அங்கே துன்பம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ உலகப் பொருள்கள் துன்பம் கொடு கொடுக்கக்கூடியவை. உடல் உலகு உறவு இது கடந்த நிலையிலே அப்போ இருக்கான். அதை தடைக்கடை போட்டியாக வைத்திருக்கிறது இதுதான் விஷயம். இந்த தடைகளத்தை நீ தாண்டினா தான் அங்கே ஒரு பெரிய பேருலகம் இருக்கு. இதையே நீ விட முடியாதவனு அந்த பேருலகத்தில் நுழைஞ்சு நீ என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால் இது சுய ஆய்வு. இது உண்மையில அடியன் வந்து எங்கேயும் புக்கெல்லாம் படிக்கலை. இது என்னென்னா எனக்குள்ள ஒரு உணர்வு தோணுச்சு. இது மாதிரி கோடானு பேருக்கு உயிர் தோணுன்னா உயிருக்கு உயிராக இறைவன் இருக்கிறாங்கிற சான்று என்னென்னா, ஒவ்வொரு உயிரும் தன்னை இறைவன் அடையிறதுக்கான ஏதோ ஒரு மார்க்கத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. அதில் அஞ்சு பர்சன்டோ பத்து பர்சன்டோ தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் நம்ம ஆய்வு செய்கிறதுக்கு நமக்கு அந்த அறிவு இல்லை. ஆனால் இறைவன் அதை உணர்றார். அதை அவன் உணர்த்த உணர்த்த நம்ம அந்த வழியில் செல்ல செல்ல தான் அது நிறைய முடிச்சுக்கள் நமக்கு ஆவரும். நம்ம ஒரு முடிச்சுமே அவராமல் நான் எதையுமே எதுவுமே சாதிக்க முடியாமல் ஒரு சா ஒரு முயற்சி இல்லைன்னா தன்வயத்தனம், பிரயத்தனம், தெய்வத்தனம். அது தன்வயத்தனமும் முயற்சியும் இல்லைன்னு சொன்னால் அது எண்ணமும் செயலும் இருந்தால் தானே எதுவும் நடக்கும். அதான் உன்னருள் கொண்டு இருள் நீங்க என்ன என் உள்ளத்தில் உள்ளது எந்த பிராணீரே. இது அப்பர். இப்போ நீ கோயிலுக்கு போகிற நீ புண்ணியமா, எனக்கு அது புண்ணியம் கிடைக்கலையே அப்படின்னா அது அல்ல. அது நம்முடைய எண்ணம் போல வாழ்வுன்னு சொல்லுவாங்கல்ல பெரியவங்க. அதனால் எண்ணங்களை வலிமைப்படுத்தப்படுத்த தான் எல்லாமே சரியாயிடும். அதனால் இனிமே பரீட்சை அவர் வந்து நல்லா நம்மளுக்கு நடத்திட்டார் நல்லா ஆசிரியராக. பரீட்சை பேப்பரையும் நீங்களே எழுதுங்கன்னு சொல்லி வாத்தியார்கிட்டே கொடுக்கறது என்ன நியாயம் இருக்குது? அப்போ நம்ம எழுதணும் இல்லையா? நம்ம அப்பா சொல்லி கொடுத்ததை நம்ம செயல்படுத்தணும் இல்லையா? இதுதாங்க ஞானம். இதை வந்து ஒரு உயிர் ஆரம்பிச்சிடுச்சின்னு சொன்னால் அதுதான் ஆன்மீகத்தினுடைய திறவுகோல். கொல்லாமையே ஆன்மீகத்தின் திறவுகோல். வள்ளலார் சொன்னார் பாருங்க. முதல்ல உனக்கு பஞ்ச அஞ்சு புலன்ல முதல் நீ அடக்க வேண்டியது நாக்கு. அதுதான் ஐயாவும் திருமூலரும் சொல்றார், யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. அந்த இன்னுரையை சொன்னாலே நீ இறைவனை அடைஞ்சிரும். அப்போ முதல் முதல் என்னதுன்னு சொன்னால் நாக்கு தான். ஐம்புலன்களிலே முதல் கட்டுப்படுத்த வேண்டியது என்ன? நாக்கு. அப்போ இந்த அஞ்சு புலன்கள் நமக்குள்ள ஒடுங்கிடுச்சுன்னு சொன்னாலே அப்பங்கிட்ட போயிடலாம். இவ்வளோ ரகசியமான விஷயம் அது. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. இந்த பதியத்தையும் நம்ம நிறைவு செய்தோமோன்னு தெரியல, இருந்தாலும் சொல்லிடுவோம். ஆ அந்த அடியாயும் அந்தனர் சொல்லுதான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டோம். காழியுள் சீர்காழியிலே அணிஞான சம்பந்தன் படியால் சொன்ன அந்த என்ன முறைப்படியா சொன்ன முறைப்படி.
இவ்வளவு காலம் பேசினார் இல்லையா சம்பந்தர், அதை முறைப்படி சொன்ன பாடல் சொல்ல, இந்த பாடலை சொல்ல வல்லவர் பறையும் வினைதானே. உங்களுடைய வினைகளெல்லாம் நீங்கி எம்பெருமான் திருவடி அடைவீர்கள் என்று சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். சிவாய.